பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், பிஜேபியின் போராட்டம், பிஜேபியின் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், பிஜேபியின் போராட்டம், பிஜேபியின் போராட்டம். பதவி விலகு, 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 பதவி விலகு. சேகர் பாபு பதவி விலகு, சேகர் பாபு பதவி விலகு. இந்து விரோத திமுக, இந்து விரோத திமுக, இந்து விரோத திமுக, இந்து விரோத திமுக. பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், பிஜேபியின் போராட்டம், பிஜேபியின் போராட்டம், பிஜேபியின் போராட்டம், பிஜேபியின் போராட்டம். இந்துவின் உணர்வை, இந்துவின் உணர்வை, இந்துவின் உணர்வை, இந்துவின் உணர்வை மதிக்காத இந்து அரசு, மதிக்காத இந்து அரசு, மதிக்காத திமுக அரசு, மதிக்காத திமுக அரசு. போராட்டம் இது போராட்டம்.
சுசீந்திரம் தாணுமலையன் ஆலய வளாகத்திலே அந்த தேரோட்டத்தின் போது பக்தர்களை தரைக்குறைவாக பேசிய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களை பதவி விலக கேட்டு இன்று இங்கு ஒரு தர்ணா போராட்டத்திற்கு நாம் அனுமதி கேட்டிருந்தோம். அனுமதி மறுக்கப்பட்டது. அந்த திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவதற்காக நமக்கு கோர்ட் அனுமதி தந்த பிறகும் அதற்கு எதிராக கோர்ட்டு கோர்ட்டை மதிக்காமல் கோர்ட்டுக்கு எதிராக சென்று அங்கே ஒரு பிரச்சனையை உருவாக்கிய சேகர் பாபு அவர்கள், அவருக்கு இந்த இந்து அறநிலையத்துறைக்கு அமைச்சராக இருப்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அமைச்சரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய முதலமைச்சரை கேட்டு இங்கே நாம் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
சுசீந்திரம் நடைபெற்ற மார்கழி திருவிழாவில் தேரோட்டத்தின் போது தமிழகத்தில் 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 இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் படம் பிடிப்பதாக தேரோட்டத்தை துவக்கி வைப்பதற்காக சுசீந்திரம் வந்தார்கள்.
திருப்பரம் திருப்பரங்குன்றத்தில் இந்துக்களுடைய உணர்வுகளை மதிக்கப்பட வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அமல்படுத்தவே வேண்டும் என்றும் திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூண் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்ற கோஷங்களையும் பாரத் மாதா கி ஜெய் என்ற கோஷத்தையும் உயர்த்த பொழுது இந்துக்கள் பக்தர்களை மிக அவமரியாதையாக பேசிய சேகர்பாபு அவர்களை உடனடியாக பதவியிலிருந்து, அமைச்சர் பதவியிலிருந்தும் அறநிலைத்துறை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களை கேட்டு இன்றைக்கு இந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் தர்ணா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்து விரோத ஒரு அரசாக, இந்துக்களுடைய உணர்வுகளை மதிக்காத அரசாக, இந்துக்களை எதிர்க்கின்ற ஒரு அரசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, ஸ்டாலினுடைய அரசு இருக்கிறது. எனவே திருப்பரங்குன்றமாக இருந்தாலும் சரி, அல்லது சுசீந்திரமாக இருந்தாலும் சரி, அல்லது மயிலாடும்பாறையில் ஆலய அந்த சிலையை எடுத்ததாக இருந்தாலும் சரி, அல்லது திருப்பூர் பக்கத்திலே இருக்கின்ற தென்னஞ்சிறிய ஊரிலே இருக்கின்ற ஆலயத்தை இடித்து மாற்றுவதாக இருந்தாலும் சரி, தமிழகத்திலே ஒரு இந்து விரோத ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஆட்சியை மாற்றுவதற்கு நாம் எல்லோரும் துணிந்து போராட வேண்டும் என்று கேட்டு
என்ன சார்?
போராட்டத்தை வெற்றிகரமாக.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
பதவி விலகு, பதவி விலகு.
தூண்டாதே, தூண்டாதே. போராட்டத்தை தூண்டாதே. பிஜேபியின் ஆர்ப்பாட்டம். பதவி விலகு, பதவி விலகு.
எம்எல்ஏ.